ஆளுநர் விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் அளித்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் மிகப்பெரிய சட்ட போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி என்று கல்வியாளர் ராஜராஜன் தெரிவித்துள்ளார். இதேபோல் நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்கு அளிப்பதற்கும் கதவு திறக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ள அவர், ஆளுநர் தாமாக முன்வந்து பதவி விலக வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான இந்த அமைச்சரவையினுடைய ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய வெற்றி என்றே நாம் அறுதியிட்டு கூறலாம். மிகப்பெரிய போராட்டத்தினுடைய விளைவு, அதாவது ஒரு வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கக்கூடிய ஒரு முடிவு என்றே நாம் இதை சொல்லலாம். இதே நிலையில் தான் நீட் மாறப்போகிறது. நீட் மசோதாவிற்கும் இதற்கும் சற்று வேறுபாடு இருந்தாலும் கூட அதற்கும் இது இங்கு இது ஒரு கதவு திறந்தது போல் இருக்கின்ற சூழல் தான் நாம் காண்கிறோம். முதலமைச்சர் இவங்க ரொம்ப பொறுமையா இவருக்கு தேவையான எல்லா அந்த ஹானரரையெல்லாம் கொடுத்து இவங்க நல்லா நல்லா தான் போனாங்க, நேராக போய் பார்த்தாங்க, லெட்டர்ஸ் கொடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. அதையும் மீறி வந்து இந்த மாதிரி இருக்கின்ற சூழ்நிலையில நம்ம யார் அவர் விலகுன்னு சொல்றது, அவரே போயிடலாம். அதுதான் வந்து அட்வைசபிளான ஒரு சூழ்நிலை இருக்கும். நாட்டுக்கு நல்லது, அவருக்கு நல்லது, எல்லாருக்கும் நல்லதுங்கிறது என்னுடைய கருத்தாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
ஆளுநர் அவர்களுடைய செயல்பாடுகளை செயல்பாடுகளை எதிர்த்து தமிழ்நாடு அரசாங்கமானது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு பதிய வைத்து அந்த வழக்கில் வெற்றி பெற்றிருக்கிறது. இது ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த வெற்றியாக கருதப்படுகிறது. இந்த ஆளுநர் ரவி அவர்களோ அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக வந்து செயல்பட்டார். அதே போல கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய பரிந்துரையின் பேரில் நியமிக்கப்பட்ட இவர் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில்தான் இதுபோன்று மசோதாக்களை நிறுத்தி வைத்தாரா, அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்பட்டாரா என்று தோன்றுகிறது. இந்த அடிப்படையில் இந்த காரணங்களுக்காக அவர் இந்த பதவியில் இருப்பது தார்மீகமான முறையில் பதவியில் இருப்பது நல்லதல்ல. ஏனென்றால் அரசியலமைப்பு சட்டத்தை சீரழித்தவர்.